Second டேவோட ஃபஸ்ட் மேட்ச் 11 பேக்ஸ் ரெண்டு டீமுக்கான மேட்ச். போனி பேஸ் பண்ணால் எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது மதன். ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் சஞ்சு. ஸோ 7:30க்கெல்லாம் மேட்ச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. இன்னைய டேவை ஸ்டார்ட் வித் விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஒட்டச்சு போட்ட பால் நல்லா தான் டைம் பண்ணியிருந்தார். பட் ட்ராவல் ஆகி போகலைன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறாங்க ஃபர்ஸ்ட் பால்லையே இன்னைய டேவில். ஒன்றரை மேட்ச் பண்ணால் இங்கே நாகு மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் இருக்காரு. அவரை தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா சிங்கிள். போனி பேட்ஸ்மேனாக வந்தால் பார்த்தி ஆன் ஸ்ட்ரைக். ஸ்டம்புக்கு வரை க்ளோஸாக வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டாட் பால் இங்கே பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோலாக தட்டி விட்டு ஓட பார்த்தாங்க. குயிக்கராக பவுலரே வந்துட்டாருங்க. ஒரு யங்ஸ்டர் நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் ஒரு டாட் பால். மூணாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே. ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டு, அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள்னா அடுத்த எல்லா பந்தையும் டாட் பாலாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே முதல் ஓவருக்கு ஒற்றை ரனுக்கு போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே ஒரு யங்ஸ்டர். செகண்ட் ஓவர் போட எங்கள் மோகன் அகைன் ஒரு யங்ஸ்டர். அடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடிச்சிருக்காங்க. Not out தான் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. கடைசி 7 பந்தா எந்த ரனையும் விட்டு கொடுக்காம போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் போகுது. அகைன் ஒரு டாட் பால். நல்லா பேக்கப், தெளிவாக பேக்கப் போயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஃபீல்டர் கையில் அப்படிங்கிற பட்சத்தில் எக்கச்சக்க டாட் பாலை பதிவு பண்ணிக்கிறக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே ரெண்டு யங்ஸ்டரும். Next one full toss ball. Keeper விட்டாங்க. பைஸ்லாம் ஓடிடுவாங்க. ஒரு run single. Next one chance for சரியான ஹைட்டு போயிருக்கு. இப்போ தான் ஃபீல்டரை மாற்றி வச்சு போட்டாங்க. அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ரெண்டாவது ஓவர் இதோட முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 2 ரன் அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட்டை இழந்து. தேர்ட் ஓவர் பட எங்கள் லோகு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே மறிச்சு புல் ஷாட்டு போனார். கண்டிப்பாக இது கிளியர் பண்ணி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். 1 பவுன்ஸ் பவுண்ட்ரி ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். 6 கொடுத்துருக்காங்க. முதல் 6 முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு செகண்ட் டேவில் எங்க பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஒரு இன்சைட் எட்டு சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வராருன்னு பார்த்தா முன்னாடியே அந்த ஸ்டாப் ஆகி நின்ட்டாரு. கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க இங்கே 2 ரன் கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா புஷ்டாருங்க செகண்ட் அட்டம்ல. எங்க நல்லா டேக் அண்ட் மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. எவ்ரி ஓவர் எல்லா பவுலரும் ஒவ்வொரு விக்கெட் எடுத்துடுறாங்கன்னு சொல்லலாம் ஒவ்வொரு ஓவர்லையும். நீ பேட்ஸ்மேனா எங்கள் அரவிந்த் ஃபிஃப்த் டவுனில் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் அவர் மீட் பண்ணுறதுல தட்டி விட்டு குயிக்கராகவே சிங்கிள் ஓடிடுவாங்க. ஃபாஸ்ட்டாக இருந்தாங்க ரெண்டு பேட்ஸ்மேன்ஸும், அதன் காரணமாக இங்கே சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறித்து திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா புடிச்சாருங்க. இங்கே நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஸோ ஒரு மாதிரி இங்கே பவுலிங்கில் ஃபுல்லாகவே டாமினேட் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இங்கே ஃபியூச்சர் லெவன்ஸ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக லெக் பைஸானு செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்த விக்கெட்டு இந்த ஓவரில் மட்டும் மூணாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே. சூப்பர் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம் எங்கள் ஃபியூச்சர் லெவன்ஸ். நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. செம்ம பேஸில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சூர்யாவோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஃபுல் பேஸில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் டிஃபென்ஸ் ஆட பார்த்தாரு, அதையும் கணக்க முடியல, அந்தளவு பேஸாக போட்டுருக்கான்னு சொல்லலாம். எங்கள் தெளிவான இடத்துல. Fourth one defence mind sir தட்டி விட்டு ஓட்டாங்க. அதே வச்சு சிங்கிளாக இருக்கும். ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் தட்டி விட்டு அதே மாதிரி அதே ஃபீல்டர் அதே result single. Next one up to yorking length long ஆஃபில் இருக்க ஃபீல்டர் வெரைட்டி வந்துருக்காரு. அதில் ஸ்டாப் சிங்கிள். 4 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் பட இங்கே சஞ்சு பேக் ஃபுட் ஃபுல் ஷாட்டுக்கு போனார். கேட்சுக்கு வந்துடுறாங்களா ஃபீல்டர்? புடிச்சாருங்க. நல்லா டேக்கானுங்க. ரன்னிங் கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் ஓவர் எப்படி ஸ்டார்ட் பண்ணாரோ அதே மாதிரி இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சஞ்சீவ். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ராம். சரியான ஹைட்டு எதிர்த்து போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களா வெளியே போகுதான்னு பார்த்தா புடிச்சாருங்க. பேட்ஸ்மேனை தான் ஆட்டமிலேருந்து வெளில நடக்க வச்சிருக்காங்க. அகெயின் ஒரு விக்கெட், பேக் டு பேக் 2 wicket எடுத்திருக்காரு இங்கே சஞ்சீவ். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா மகாராஜா பாலோட ஹார்டிக் பால் விக்கெட் பால் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். இதுவும் ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சா ஹார்டிக் விக்கெட் ஆயிருக்கும். சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கைக்கு போணுச்சா நான் மிஸ் பண்ணிட்டாருங்க. இதுக்கு முன்னாடி ரன்னிங் கேட்ச் நல்லா பிடிச்சிருந்தாரு, ஹைட்டு கேட்ச் அங்கே விட்டார். Next one defence point sir குயிக்காக போட்டிருக்காரு. Dot ball. Next one கவர்ஸில் அங்கேயும் தெளிவான ஃபீல்ட் செட்டப் சிங்கிள்.
Next one step out பண்ணி போயிருக்காரு. செம்ம ஹைட்டு. அங்கே ஃபீல்டர் லிவிட் கேட்டு தான் பாலுக்கு வந்திருக்காரு. புடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கான். இந்த ஓவரில் 3வது விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே மொத்தமாக அவர் பதிவு பண்ணுற 4 விக்கெட்டுங்க. இங்கே அவர் யங்ஸ்டர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஸ்லோவாயிட்டார். இன்னொரு ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் சிங்கிளுக்கு வாய்ப்புன்னு பார்த்தா எஸ், நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதிகபட்ச சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து ஆட பார்த்தாரு. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காங்க. Dot ball. Next one wait பண்ணி அடித்தார். இது தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த இன்னிங்ஸுக்கான ரெண்டாவது 6. Next one full toss, chance for ஸ்ட்ரைட்டாகவே நோ பால் கொடுத்துட்டாங்க அம்பேர். ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக. நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு நின்னாரு. அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும். 6 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் பட முருகன். ஃபர்ஸ்ட் பாலே முருகன் இருக்க பயமேன்னு விக்கெட் எடுத்திருக்காரு இன்சைட் எட்ஜில். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே அருண். ஃபுல் டாஸ் பால் தரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். அங்கே பின்னாடி ஃபீல்டர் ரெடியாக இருந்தாங்க. Single. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே dot ball. Next one full toss ball திரையிட திரையாக போயிருக்கு. நல்லா சப் ஃபீல்டர் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் பிடிச்ச அடிச்சாங்களான்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துருக்காங்க. விக்கெட்டோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 32 ரன் டார்கெட். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓடி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது பிரேம், நான் சைக்கிளாக ரஞ்சித். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் விஷ்ணு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். Second one try mind shot. அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருந்தாலும் ஃபாஸ்ட்டாக ஒன்று ஓடிடுவாங்க. பாலோட third one full toss ball ஸ்ட்ரைட்டாகவே நோ பால் கொடுத்துருவாங்க. போன பால் நோ பால், இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இங்கே ஃப்ரீ ஹிட் பாலை பேட்டில் நிற்க இருந்துச்சு. கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலாக மாதிரி இருக்குது. ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். இங்கே ஃபோர்த் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு இதையும் சிங்கிளாக மாற்றிட்டாங்க. சிங்கிள்.
Again தட்டி விட்டு சிங்கிளாக மாற்றிட்டாங்க. ஸோ பாலை விட குறைவான ரன் அப்படிங்கும்போது எல்லா பாலும் தெளிவாக தரையில் ஆடி மேட்சை எடுத்துகிட்டு போகணுன்னு பார்க்குறாங்க. முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Nagu. Again defence mind set, விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாருங்க சேஃபாகவே. இங்கே அடித்து பார்த்துருக்காங்க, இங்கேயும் உள்ளே வந்துட்டார். போன பால் ஒரு வீடு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருந்தான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி, முதல் பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாரு. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு, செம்ம பேசுன்னு சொல்லலாம். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ட்ரைவ் மைண்ட் செட் ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அந்த மைண்ட் செட்டில் தான் தெளிவாக ட்ரைவுக்கு போனார். 2 ரன். பாலோட next one full toss ball, single டபுளுக்கு மாற்றிருக்காங்க. ஓட்டாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. 2 ரன். செகண்ட் இன்னிங்ஸில் செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் விண்டு உள்ளே இழுத்துட்டு வந்துருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க ரெடியாகவே. காற்றுலனா மேபி ட்ராவல் ஆகிறதுக்கு சான்ஸ் ஆகிருந்திருக்கும். ஸோ விக்கெட் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே ஃபியூச்சர் லெவன்ஸ். 2 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட இங்கே பூபதி தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ணி ரன் அவுட்டை மாற்ற முடியலங்க. தெளிவான பேக்கப் சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் தெளிவாக பேட்டில் மிடில் அப் வாங்கிட்டார். சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் மர்ரிச்சாட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி தெளிவான இடத்துலையும் விழுந்திருக்கு. அதன் காரணமாக டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா 2 ஃபீல்டர் இடையில பூந்து போயிட்டார். இன்னொரு ஃபீல்டர். நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்லா ஸ்டாப் அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாகவே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அதே ஃபீல்டரை நோக்கி போயிருக்கு. இந்த மாதிரி சிங்கிளாக தான் இருக்கும். ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா நல்லா ஸ்டாப் சிங்கிள். 3 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 4 ஓவருக்கு 13 அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ராம் ஃபாஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருந்தான்னு பார்த்தா எஸ் சூப்பரான ஒரு 6 தெளிவாக ஆடி இருக்காருங்க. கடைசி வரைக்கும் பாலை பார்த்து.
Fast ball.
அந்த சிக்ஸுக்கு அப்புறம் ஒரு ஒய்டு போயிருக்கு. தெளிவாடி இருக்காருங்க. கவர்ஸில் எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர் இருந்து சூப்பராக ஸ்டாப் பண்ணார். விரட்டி போய் 2 ரன். நல்லா பேக்கப். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. Leg pain run, dot ball. Next one cut பண்ணிட்டு குயிக்கர் சிங்கிளான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் தான் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும். நல்லா பேக்கப் அகைன் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மற்ற ரிச் அடிச்சிருக்காரு பிகின் சிஸ்டமில். அங்கே ஃபீல்டர் ரொம்ப லாங்தராக இருந்தார். கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க. மூணாவது ரன்னும் ஓட ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓட்டுறாங்க. இந்த மூணாவது ரன்னோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ஃபியூச்சர் லெவன்ஸ் முதல் அணியாக செகண்ட் டேவில் முதல் வெற்றியை பதிவு பண்ணுறாங்க.